அரசன் கோட்டை பார்க்கிறோம். நெடுந்தீவிலே மிகவும் முக்கியமான பிரசித்தி பெற்ற ஒரு என்ன சொல்வது வரலாற்று பொக்கிஷமா வரலாற்று இடம். பாருங்கள், இந்த ஆலைமரம் எவ்வளவு பழசு, விழுதுகளே மரங்கள் போய் தெரிகின்றன. வெடியரசன் கோட்டை. அங்காலே கடல், இந்து மகாசமுத்திரம். அங்காலே போனால் இந்தியா. இங்கிருந்து இந்தியா அவ்வளவு தூரம் அல்ல. யாழ்ப்பாணத்துக்கு போகிற தூரத்தில் பார்க்கிட்ட தானே. அதாவது இங்கே இருந்து யாழ்ப்பாணம் போகிறதிலும் பார்க்க இந்தியாவுக்கு செல்லும் தூரம் அண்மையானது இந்த இடத்திலிருந்து. பாருங்கள், கடற்கரையிலே ஒரு அழகான மரங்கள் நிறைந்த ஒரு பிரதேசத்திலே இந்த வெடியரசன் கோட்டை அமைந்துள்ளது.
இந்த ஊருக்கு பேரே கோட்டைக்காடு.
கோட்டைக்காடு. அதாவது இந்த நெடுந்தீவில் இருக்கிற இந்த பிரதேசத்துக்கு பேர் கோட்டைக்காடு என்று சொல்கிறார்கள்.
நல்ல தண்ணி வளம் நிறைஞ்சது.
கூடுதலாக வந்து தண்ணி வளம், அதுவும் நல்ல சுவையான தண்ணி உள்ள இடம் என்று அறியப்படுகின்றது வெடியரசன் கோட்டை.